அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் அஞ்சாம் நாள், தேய்பிறை பஞ்சமி திதி பகல் பத்து நாற்பத்தொன்பது மணி வரை, பிறகு சஷ்டி. மகம் நட்சத்திரம் இரவு மூன்று நாற்பத்தேழு மணி வரை, பிறகு பூரம். யோகம் மரண யோகம். நல்ல நேரம் ஒன்பது பதினஞ்சு தொடக்கம் பத்து பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று தேசிய ஓய்வூதியர் தினம். பாலியல் தொழிலாளர்களுக்கான வன்முறை எதிர்ப்பு தினம். இன்றைய நன்னாளில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, வாஸ்து பூஜை செய்ய, புதிய நீராதாரங்கள் அமைக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ ஆண்டாளை வழிபட தடைகள் விலகும், தொழிலில் விருத்தி ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.